அன்பு யூடியூப் நேயர்களுக்கு ஜோ ஸ்டான்லி என் அன்பு வணக்கம். STANJO's விடியல் கீதம் எனும் எங்கள் யூடியூப் சேனல் இன்று 1001 சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளது. இவர்களில் எனக்கு தெரிந்த அன்பு சப்ஸ்கிரைபர்ஸ் 120 பேரும், எனக்கு தெரியாத முகமறியா அன்பு சப்ஸ்கிரைபர்ஸ் 781 பேரும் அடங்குவர். இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத முகமறியா யூடியூப் நேயர்கள் என்னால் இசையமைக்கப்பட்ட பல பாடல்களை யூடியூபில் பார்த்திருப்பார்கள். இப்படியாக என் இசையமைப்பு பாடல்களை 1000 வேல்யூபிள் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் முன் என்னை அறிமுகப்படுத்திய பெருமை யூடியூபையே சேரும். ஆம், யூடியூபையே சேரும். என் முதல் யூடியூப் படைப்பாக 15/1/2023 ஆண்டு பொங்கல் தினத்தன்று மதியம் 1:30 மணிக்கு ஷார்ட்டு வீடியோவாக என் பொங்கல் திருநாள் பாடல் ஒன்றை யூடியூபில் அப்லோட் செய்தேன். அன்றிலிருந்து இந்நாள் வரை 2 நாளுக்கு ஒரு வீடியோ, 3 நாட்களுக்கு ஒரு வீடியோ என இன்று வரை 2.25 ஆண்டுகளில் 314 வீடியோக்கள் அப்லோட் செய்ய இறைவன் அருள் புரிந்தார். நான் இசையமைத்த என் பாடல் வீடியோக்கள் நியர்லி 290ம், கிட்டார் செய்வது, புல்லாங்குழல் செய்வது, ஈரோடு மற்றும் வடகோவை ரயில்வே ஜங்ஷன் பற்றிய செய்திகள், டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் 3.25 சென்ட் காலி சொந்த இடத்தில் குறைந்த செலவில் கட்டுவது எப்படி, கலாக்காயில் ஒரு சுவையான சாப்பிடும் ரெசிபி, ஸ்பிளிட் ஏர் கண்டிஷனர் செயல்பாடு, இவைகள் பற்றிய டாக்குமெண்ட்ரி வீடியோஸ் 22ம் அடங்கும். என் அனைத்து வீடியோக்களையும் யூடியூப் என் ஒவ்வொரு வீடியோவின் தலைப்பிற்கேற்றபடி அழகான அட்ராக்டிவான தம்ப்நெயில் வீடியோவின் முகப்பு படத்தை அமைத்து தந்து நம் அனைவரின் கண்களிலும் படுமாறு யூடியூப் சேனல் முகப்பு படங்களில் வெளியிட்டு என் வீடியோக்கள் ஒவ்வொன்றையும் மெருகேற்றி உங்களுக்கு தொடர்ந்து ரெக்கமெண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னையும் இந்த பூமியில் என் உடல் ஆவி ஆத்துமாவில் இறை பலம் தந்து இறைவன் நல்கிய என் படைப்புகளை அன்பு நேயர்கள் உங்கள் முன் யூடியூப் சிறப்பாக வழங்கி கொண்டிருப்பதற்கு யூடியூபிற்கு இறைவனிடம் என் மனமார்ந்த நன்றியை கூறுகிறேன். மாத்திரமல்ல, யூடியூபில் வலம் வரும் என் ஒவ்வொரு வீடியோவுக்கும் யூடியூப் நிர்வாகம் ஸ்பான்சர் கம்பெனிகளை ரெக்கமெண்ட் செய்து வருகிறது. என் படைப்புகளுக்கு இவ்விதம் மெருகேற்றும் யூடியூப் நிர்வாகத்திற்கும் ஸ்பான்சர் கம்பெனிகளுக்கும் கூகுள் நிர்வாகத்திற்கும் என் மனமார்ந்த நன்றியை எப்பொழுதும் தெரிவிக்க எல்லாம் வல்ல இறைவனுக்குள் கடமைப்பட்டிருக்கிறேன். திறமை மிகுந்த சிறந்த கலைஞர்களை கலைத்துறைகளில் பயன்படுத்துவதற்கு இயலாமல் நம்மை ஆளும் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் குடும்பம், சமூகம் என பல்வேறு துறைகளில் திறமை கொண்ட பலரை உலகுக்கு அறிமுகப்படுத்தி வாழ வைத்து கொண்டிருக்கும் டிவைன் பிளாட்ஃபார்மாக யூடியூப் சர்வதேச உலக அரங்கில் செயல்பட்டு கொண்டு இருப்பதை நாம் பெருமையுடன் ஏற்றுக்கொள்வோம்.
இரு நான்கு ஸ்வரங்களிலே, இரு நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய், ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இரு நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இந்த பாடலில் நாயகி நீ, என் மனவீணையின் மோகன ராகமே. இந்த பாடலில் நாயகி நீ, என் மனவீணையின் மோகன ராகமே, என் மனவீணையின் மோகன ராகமே. இரு நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இந்த பாடலின் நாயகி நீ, என் மனவீணையின் மோகன ராகமே, என் மனவீணையின் மோகன ராகமே. கனவுக்கு நிஜமேதும் இல்லை, மனப்பாடலின் ராகமும் எல்லையில் இல்லை. கனவுக்கு நிஜமேதும் இல்லை இல்லை, மனப்பாடலில் ராகமும் எல்லையில் இல்லை, எல்லையில் இல்லை. மெய் மறக்கும் இந்த கானம், மெய் மறக்கும் இந்த கானம், புது வாழ்க்கையில் புதுராக மாளிகையாகும், வாழ்க்கையின் புதுராக மாளிகையாகும், மாளிகையாகும். இது நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இந்த பாடலில் நாயகி நீ, என் மனவீணையின் மோகன ராகமே, என் மனவீணையின் மோகன ராகமே. கண்ணில் தெரியும் அந்த விண்மீன் உங்கள் கண்களில் இருக்கும் இரு ஸ்வர பொன்மீன். கண்ணில் தெரியும் அந்த விண்மீன் உந்தன் கண்ணில் பாயும் இரு ஸ்வர சுறாமின், இரு ஸ்வர சுறாமின். இசை இன்ப கடலிலே நீந்தி, இசை இன்ப கடலிலே நீந்தி, கையில் விழியே நிஜ ஸ்வர மாளிகை படைத்தாய், கையில் விழியே ஸ்வர மாளிகை அமைத்தாய், கையில் விழியே ஸ்வர மாளிகை அமைத்தாய். இரு நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இரு நான்கு ஸ்வரங்களிலே ஒரு கவிதைக்கு புது ராகம் தந்தாய். இந்த பாடலின் நாயகி நீ, என் மனவீணையின் மோகன ராகமே, என் மனவீணையின் மோகன ராகமே, என் மனவீணையின் மோகன ராகமே, மோகன ராகமே.